நான் mgms முடி வெட்டணும்ண்ணா.
ஆ உக்காரு.
ஓகேண்ணா.
டேய், என்ன பேபி கட்டிங் ஏதாவது பண்ணியாண்ணா? முடி காணா இங்க.
நான் இல்லைண்ணா, ஸ்கூலில் இல்லைண்ணா, டீச்சர் சும்மானா நான் கம்மியாக தானே முடி வச்சுருந்தேன்.
ஆ ஆ
சும்மானா முடி வெட்டிட்டு வா, முடி அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்களா.
ம் ம்
நானே கத்திரிக்கோல் எடுத்து வெட்டிட்டேண்ணா. ஸ்கூலில் ஃபுல்லாக என்னை கொரியன் பையா ஜாப்பனீஸ் பையான்னு கலாய்க்கிறாங்கண்ணா.
ஃபுல்லாகவே வெட்டிக்கிட்டானே? ஏன் அங்கே மட்டும் வெட்டிக்கிட்டா?
நான் அவசரத்தில் நான் வந்து கடுப்பாகி முடி கத்திரிக்கோல் எடுத்து வெட்டிக்கிட்டேண்ணா.
ஓ, பேபி கட்டிங் மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. அந்த காண்டில் என்ன பண்ணணும் அப்படி என்ன பண்ணணும், இங்கே மட்டும் விடக்கூடாது, அப்படியே சுற்றியும் வெட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஸ்கூலுக்கு போயிருக்கணும்.
ஏதாவது பார்த்து பண்ணி விடுண்ணா.
அசிங்கமாக இருந்திருக்குல்ல. கம்னா என் கடைக்குள்ள வந்து ஒழுங்கா வெட்டிக்கிட்டு போகிறது, ஏன் வீட்டில் வெட்டிக்கிறா?
நான் நைட்டு பத்து மணி தானே ஞாபகமே வந்துச்சு.
போயிருக்கணும், அசிங்கமாயிடுச்சு. உன் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் கலாய்ச்சாங்களா இல்லை இதை வச்சு?
கலாய்ச்சிறானுங்கண்ணா,
ம்
நான் சொன்ன கேள்வியதான் அங்க வாக்கு மூலமா அங்கெல்லாம் போயிட்டு இருக்கு பாலகா.
சைனீஸ் பையான்றானுங்கண்ணா.
நீ கலராக அழகாக இருக்கா, அது இந்த hairstyl வேறு இப்படி இருக்குன்னா சைனீஸ் பையன் சொல்லிட்டு இருப்பாங்க. உதட்டுக்கு லிப்டிக்கே தேவையில்ல, அப்படியே கலராக இருக்கு அது மட்டும். இப்போ எப்படி வெட்டலாம் கட்டிங்?
முன்னாடி மட்டும் ஏதாவது டீசெண்டாக பண்ணி விட்ருண்ணா, பின்னாடி மட்டும் கை வைக்காதண்ணா, நடுவில் தான் எடுத்துடலாண்ணா.
ஆ பின்னாடி முடி எடுக்கக்கூடாதா?
ஆமாம்.
ஃப்ரண்ட்டில் லைட்டாக எடுக்கணும், சைடில் கொஞ்சம் ஷார்ட் பண்ணலாம்.
ஆ
இந்த கட்டிங் பண்ண போனால் ஸ்கூலில் விடுவாங்களா?
விடுவாங்க, அலோவ் பண்ணுவாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
அதுக்கப்புறம் உன் விருப்பம். ரெண்டாவது வந்து வெட்டினா முடி வெட்டும் போது காசு எடுத்துன்னு வந்து ரெண்டாவது ஹேர் கட்டுக்கு எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, டபுள் பேமெண்ட் எனக்கு.
சரி ஓகேண்ணா. முன்ன முடி முன்னாடி அன்னைக்குள்ள வெட்டிட்டேன்லண்ணா, அதனால முடி வளர கூட மாட்டேங்குதுண்ணா.
ம்
ஒரு வாரத்துக்கு முன்னாடி வெட்டினேன், முடியே வளரலண்ணா.
ஆ
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
ஒரு வாரத்துலலாம் வளராது, கொஞ்சம் டைம் கொடு, இல்லை ஒரு மாதத்துல வந்துடும்.
ஓகேண்ணா.
போதுமா இப்போ ஹேர் கட்டு?
அண்ணா போதும்ண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
இந்த
ஏதோ நல்லதாக பார்க்குற மாதிரி பண்ணி விட்டீங்கண்ணா.
ஏதோ இருக்கிறத லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணி வெட்டணும். பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி தான் தெரியுது. ஆனால் நீ பேக்கில் முடி விட்டுருக்கு பாரு, இதை பார்த்து எப்படி இருந்தாலும் சண்டை போடுவாங்க.
ம்
வேண்டாம்னு சொன்னாலும் கேட்கல, நீ கேட்டால் நான் வெட்டி விட்டேன். இதுக்கு மேலே உங்கள் பேரண்ட்ஸே இல்லை ஸ்கூல் போனால் துரத்தி விட்ருவாங்க பாரு.
சரி ஓகேண்ணா.
என்னை யாரும் கீழே கமெண்ட்டில் திட்டாதீங்க, அந்த பையன் ஆசைப்பட்டு கேட்டால் நான் வெட்டி விட்டேன். அப்புறம் கழுவி கழுவி ஊற்றிடாதீங்க கமெண்ட்டில்.